நெஞ்சார்ந்த நன்றியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு நன்றி, நன்றி, நன்றி. இனி நீங்க ஆரம்பிக்கலாம்.
Nine.
தாரணி. அரோகரா தாவிடந்தம் தன்னை விடம்மா சாமி சண்முக சந்நியாசியானவனே அந்த சாமி சண்முக வேலன் நானடி.
அரோகரா தானே நானே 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 நன்னே நானே நானே நன்னம் தானே நானே நானே.
ரோகரா அரோகரா பழனி மலை தன்னில் வாழும் அங்கு கந்தன் நானே, அங்கு கடம்பன் நானே, அங்கு பால சுப்பிரமணியன் நானடி.
அரோகரா அரோகரா அரோகரா.
அரோகரா
அரோகரா. மூன்று நாளும் தவணை கொள்ளானே அடே முத்து மயிலினமே அடே ரத்தின குயிலினமே அங்கே முன்னமே நான் செய்த சதியோ.
ரோகரா ரோகரா அரோகரா மச்ச கவடி லட்சம் கொடுதுமார் அந்த மாமிசத்துடனே மயில் அண்ணங்குயில் நம்மே அன்போ மன்னனையே மணந்து கொள்ளடி.
அரோகரா அரோகரா அரோகரா. அரோகரா. கூட்டி போக காஞ்சி தந்தேனே அடே கங்கணம் கட்டி வந்தேன் அடே காணநாயகி உந்தன் கந்தனையே மணந்து கொள்ளடி.
ரோகரா ரோகரா அரோகரா வேடனாக நாடும் வந்தேனே அடி கேளடி பெண்ணே அடி பாரடி பெண்ணே உன்னை வேண்டி மனம் செய்ய வந்தேனே.
அரோகரா அரோகரா அரோகரா. அரோகரா. வேங்கை மரமாகி நின்றேனே அடே வள்ளி மானே அடே மாமையில் அண்ணமே உன்னை வேண்டி மனோ விரும்ப வந்தேனே.
அரோகரா பழனி மலை தன்னில் வாழும் அங்கு கந்தன் நானே கடம் பண்ண நானே அந்த பால சுப்பிரமேல நானடி.
அரோகரா அரோகரா. அரோகரா. வளையல் சட்டி ரூபம் கொண்டேனே அடே வள்ளி ரத்தினமே அடே கொஞ்ச ரஞ்சிதமே உன்னை கூட்டி போக நானும் வந்தேனே. அரோகரா
அரோகரா கூட்டி போக காஞ்சி தந்தேனே கங்கணம் கட்டி வந்தேனே அந்த கனக நாயகியே அந்த உன்னை செய்த வந்தேனே.
அரோகரா அரோகரா அரோகரா. அரோகரா பழனி மலை தேடி அல்லவோ, அடி பாடும் கோயிலே, அடி ஆடும் மகிழே, அட பாவ இருவரும் செல்வோபாடியே.
அரோகரா தாவிடம் தன்னை விடம்மா அந்த சாமி சண்முகம் ராசியானவனே அங்கு சாமி சண்முக வேலன் நான் அடி.
அரோகரா அரோகரா அரோகரா. அரோகரா மூன்று நாளும் அவனை கொள்ளானே, அடி முத்து மயிலினமே, அடி ரத்தின கோயிலினமே, அங்கே முன்னமே நான் செய்த சத்தியம்.
அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, பழனி பாலதண்டாயுதபாணிக்கு.
அரோகரா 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 அரோகரா.
ஆட்டக்கலைஞர்கள் எல்லாம் அப்படியே உட்காருங்க ஒரு 5 நிமிஷம்.
ஏனுங்க குருவாழ்த்து முடிச்சிடுறேங்க.
அனைவருக்கும் வணக்கம். நிகழ்ச்சி முடிந்து அவிநாசி ரோடு பிருந்தாவனம் திருமண மன்றத்தில் அனைவருக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. காராள வம்சம் அங்கே கொஞ்சம் உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தீரன்படை நிர்வாகிகளும் உறுதுணையாக இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
காரவம் கலெக்ஷன் டீம் வண்டி வந்துருச்சு, ஏறி போயிட்டாங்க. ஒரு டீம் போயிட்டாங்க, இன்னொரு டீம் போயிருங்க.
குருவாழ்த்துங்க. காரண குருவே போற்றி,
காரண குருவே போற்றி,
கடாட்சம் தந்தருள்வாய் போற்றி, கடாச்சந்திரன் தந்தருள்வாய் போற்றி, பாரினில் சிறக்கும் தெய்வம், பாரினில் சிறக்கும் தெய்வம், பழனியங்கிரியோன் போற்றி, பழனியின் போற்றி, பாலதண்டாயுதபாணிக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, மருதமலை முருகனுக்கு, திருச்செந்தூர் செந்தில்வடி வேலனுக்கு, திருத்தணிகை முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
கடாட்சம் தந்தருள்வாய் போற்றி, பாரினில் சிறக்கும் தெய்வம் பழனியங்கிரியோன் போற்றி. அரோகரா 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 அரோகரா.
எல்லா ஆட்டக்கலைஞர்களும் அப்படியே ஒரு நிமிஷம் உட்காருங்க. ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வை இங்கே நடத்தி அந்த சான்றிதழ் வழங்கும் நிகழ்வையும் கூட ஒரு சிறப்பாக நடத்தியிருக்காரு நம்முடைய கொங்குநாடு கலைக்குழுவினுடைய நிறுவனர் ஆசிரியர் அண்ணா KKC Balu அண்ணா அவர்கள். அவர்கள் நம்முடைய ஆட்ட கலைஞர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஒரு சின்ன நன்றி சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வை இப்பொழுது நாம் பார்த்துவிட்டு அப்புறம் நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே எல்லாரும் அமைதியாக அவங்கவுங்க பஸ்ஸில் திரும்பி பாதுகாப்பாக அவர்களிடம் சென்று சேர அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி.
பொள்ளாச்சி அங்கிருந்து வருகின்ற அனைவருக்கும் கிணத்துக்கடவு வாசிவி மகாலிலே உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது.
அந்த பஸ் வர சொல்லுங்க, ரெண்டாவது பஸ் வர சொல்லுங்க. காரலம் கலெக்ஷன் வாலண்டியர்ஸ் ரெடியா இருக்கிறாங்க, பஸ் தான் வரலீங்க.
உலக சாதனை நிகழ்த்திய நவரசம் கலை அறிவியல் கல்லூரியின் சார்பாக நவரசம் கலை அறிவியல் கல்லூரியின் தாளாளர் அவர்கள் சான்றிதழை பெற்றுக்கொள்கிறார்.
காரலம் கலெக்ஷன் டீம் மொத்தமே வாலண்டியர்ஸ் டீம் மேவரத்து வழிக்கு போங்க.
அடுத்தபடியாக ஈரோடு செங்குந்தர் பொறியியல் கல்லூரியின் தாளாளர் செங்குந்தர் பொறியியல் கல்லூரியின் சார்பாக சான்றிதழை பெற்றுக்கொள்கிறார்.
யூனிஃபார்ம் வச்சிருக்கிற மேவரத்து பள்ளிக்கு போங்க.
பஸ் வர சொல்லுங்க. காரலம்ஸ் கலெக்ஷன் டீம் அங்க போறக்கு.
மாவட்ட மகளிர் அணி செயலர் விஜயலட்சுமி சண்முகம் அவங்க அந்த விநாயகர் முருகர் சிலை எடுத்துட்டு சீக்கிரம் மேலே வாங்க, மாலை எடுத்துட்டு.
காரலம்ஸ் கலெக்ஷன் யூனிஃபார்ம் இருக்கிற அனைவரும் மேவரத்து பகுதிக்கு போங்க. அந்த பேருந்து யார் ஏற்பாடு பண்றாங்களோ பேருந்து வர சொல்லுங்க. ரெடியா இருக்கிறாங்க. அங்க ஒரு 50-60 பேர் ரெடியா இருக்கிறாங்க.
அனைவருக்கும் அவிநாசி ரோடு பிருந்தாவனம் திருமண மண்டபத்திலே பொள்ளாச்சியை தவிர பொள்ளாச்சியிலிருந்து வருகை தந்தவர்களுக்கு கிணத்துக்கடவு வாசி மகாலிலே காவல்துறை முதலமைச்சர் சென்று விட்டார்கள். தயவு செய்து மகளிர் வாகனங்களை ஏறுவதற்கு அந்தந்த இடத்திலே ஏறுவதற்கு அனுமதி கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தீரன்படை அதற்கு உறுதுணையாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். 5 மாவட்ட இளைஞரணி பொறுப்பாளர்கள் பிருந்தாவன மண்டபத்துக்கு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
காரலம்ஸ் கலெக்ஷன் டீம் அங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. பேருந்து வரலீங்க. அங்க வாலண்டியர்ஸுக்கு பேருந்து வரல. இப்ப 100 பேர் அங்க நிக்கிறாங்க, பேருந்து இல்ல. அங்க பிருந்தாவனம் ஹாலுக்கு போறக்கு. காரலம்ஸ் கலெக்ஷன் டீம் மொத்த டீம் அப்படியே உட்காருங்க.
நீங்க பேசுறீங்களா? ஆட்ட கலைஞர்களுக்கு ஒரு அறிவிப்பு.
காரலம்ஸ் கலெக்ஷன் டீம் அப்படியே உட்காருங்க.
இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு சாதனை நிகழ்வை முன்னின்று நடத்தி ஏற்பாடு செய்து மிக சிறப்பாக செய்து முடித்திருக்கக்கூடிய நம்முடைய கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொருளாளர் அண்ணா KKC Balu அவர்கள் ஒரு சிறு உரையாற்றுவார்கள்.
பல்வேறு முக்கிய பணிகளுக்கு நேரம் ஒதுக்கி இந்த கின்னஸ் சாதனை பாராட்டு விழாவிலே கலந்து கொண்டு சான்றிதழ் வழங்கி பாராட்டு தெரிவித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். உறுதுணையாக இருந்த மாண்பு அனைத்து அமைச்சர்களுக்கும் மேயர் அவர்களுக்கும் இதில் கலந்து கொண்ட நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் மற்றும் திராவிட முன்னேற்றக் கழக மாவட்ட செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கும் நன்றி. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் அனைத்து நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் நன்றி. valli kummi ஆடிய அனைத்து கலைஞர்களுக்கும் நன்றி. ஆட்டுவித்த ஆசிரியர்களுக்கும் நன்றி. இத்திடலை குறுகிய